வணக்கம். அதிகாரம் ஐம்பது, இடனறிதல், குறள் எண் நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து. நெடும்புனலுள் வெல்லும் முதலை அடும்புனலின் நீங்கின் அதனை பிற. இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். நெடும்புனலுள் வெல்லும் முதலை, அதாவது நெடும்புனல் என்னென்னா ஒரு அகன்று விரிந்த ஆழமான ஒரு நீர்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு முதலையானது வெல்லும், பிற உயிர்களை வென்றுவிடும், அதாவது கொன்று அழித்து தனக்கு இரையாக்கிவிடும். இது முதலை, முதலையானது. சரி, அடும்புனலின் அப்படின்னு என்னென்னா வெல்லும் நீர்நிலையிலிருந்து, அதாவது நீர்நிலையிலிருந்து நீங்கின், அது வெளிவரின் நீங்கின் அதனை அம்முதலையை அடும் அப்படின்னா வெல்லும். எவை வெல்லும்? பிற உயிரினங்கள் வெல்லும். அதுதான் அடும் அப்படின்றது முதல்ல போட்டிருக்காங்க. அடும் வெல்லும். நீர்நிலையிலிருந்து நீங்கி முதலையானது வெளியில் தரைக்கு வருமானால் அதனை பிற உயிர்கள் வெல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை தான் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த குறள்லேருந்து ஒரு இடத்திற்கு தகுந்த மாதிரி அவரோட வலிமையானது வந்து அமையப்பெறும். தான் வலிமை மிக்க இடத்தில் இடத்தில் அவர்தான் வெல்வார். அந்த இடத்தை விட்டு வெளியில் வரும் பொழுது வந்து அவர் மற்றவர்களால் தோற்கடிக்கப்படுவார். அதை தான் இங்கே என்ன சொல்ல வர்றாங்கன்னா, முதலையானது நீர்நிலையில் இருக்கும் பொழுது பிற உயிர்களை வென்று அது வந்து தனது திறமையை காட்டும். அதாவது தனக்கு பிற உயிர்களை கொன்று தனக்கு இரையாக்கிவிடும். அதே முதலையானது இந்த நீர்நிலையினை விட்டு வெளியில் வரும் பொழுது அந்த முதலை மற்ற உயிர்களால் வந்து வேட்டையாடப்படும், மற்ற உயிர்களால் தோற்கடிக்கப்படும் அப்படின்னு இந்த குறள் மூலமாக அழகாக திருவள்ளுவர் அவங்க சொல்கிறாங்க. குறள் விளக்கம்: முதலையானது நீர்நிலையில் இருக்கும்போது பிற உயிர்களை வென்றுவிடும். ஆனால் நீர்நிலையிலிருந்து தரைக்கு வருமானால் அம்முதலையை பிற உயிரினங்கள் வெல்லும். ஒருவர் வலிமையானது அவர் சார்ந்த இடத்தை பொறுத்து அமையும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.